எங்களை பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கக்கூடாது. அவருடைய கொள்கையும் அதுதான். அதனால இதுல எல்லாரும் சேர்ந்து இருந்தா தானே அது ஒரு நல்லாக இருக்குங்கிற ஒரு கருத்துல நான் அடிப்படையில் சொன்னேன். இப்போ அவருடைய கருத்துல மாறுபாடு இருக்கு. அது அவருடைய விருப்பத்தை தெரிவித்திருக்கிறார். அவர் தனியாக நிக்கலாங்கிற முடிவுல அவர் சொல்லியிருக்கிறாரு. அது வந்து அவருடைய சொந்த விருப்பம், அதுல நம்ம கருத்து சொல்ல முடியும். இன்னைக்கு ஆளுங்கட்சிக்கு பிஜேபியை பார்த்தாலே ஒரு பயம். நீ இவ்வளவு நாளும் பேசாம இருந்தாங்க நாலு வருஷமா. எப்போ அண்ணா திமுகவுடைய கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி அண்ணா திமுக மீண்டும் இணைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அன்னையிலிருந்து பாத்தீங்கன்னா ஒரே பதட்டத்துல தான் திமுக சேர்ந்த எல்லாருமே இருக்கிறாங்க. அந்த பதட்டத்தினுடைய வெளிப்பாடு தான் பி டீம்னு முதல்ல சொல்லுவாங்க. இப்போ இவரு மதிப்புக்குரிய விஜய் அவர் இல்லைன்னு சொன்ன உடனே அதை விட்டுட்டாங்க.
எத்தனை பேர் வந்து அவங்க வந்து சிக்கிருக்காங்க? அது தொடர்ந்து இந்த மாதிரி உருவாக்கும். அதே மாதிரி
இது கைது இல்லை, இவங்க மீன் பிடிக்க போன இடத்துல வந்து கைது செய்யப்படல. இவங்க மீன் பிடிக்க போன இடத்துல பார் நடக்கிறதுனால அங்கே மீன் பிடி நடலை நடக்கலை. அதனால என்னன்னா அங்கிருந்து அவங்க தொழிலுக்கு பணமும் சரியா கிடைக்கல. ஏன்னா இவங்க மீன் பிடிக்க போன இடத்துல வந்து ஷேர் படி தான் பண்ணுவாங்க. அதாவது ஓனருக்கு எழுபத்தஞ்சி பர்சன்ட்டும் இவர்களுக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட்டும் பணம் கொடுப்பாங்க. நீ எவ்வளோ மீன் பிடிக்கிறாங்களோ அதில். அதனுடைய அடிப்படையில் வார் நடக்கிறதுனால அந்த மீன்பிடி தொழில் நடக்கலை. அதனுடைய அடிப்படையில் இவங்க என்ன ஊருக்கு போகணும் அப்படிங்கிறதுனால சரியான ஏற்பாடு பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு ஏற்பாடு செய்து பாரதிய ஜனதா கட்சி, தமிழக பாரதிய ஜனதா கட்சி முழு இவங்களுடைய முழு செலவையும் ஏற்றுக்கொண்டு உடனடியாக அந்த ஈரான் நாட்டில இருந்து துபாய்க்கு வந்து துபாயிலிருந்து ஃப்ளைட்டில் இங்கே வந்து இப்போ வந்து சேர்ந்துருக்காங்க.
எத்தனை பேர் அங்கே சிக்கிட்டாங்க? அவங்க தகவல்
இன்னும் ஒரு பதினஞ்சு பேர் அங்கே இருக்கிறாங்க. நமக்கு அடுத்தால அவங்களுக்கு உள்ள ஏற்பாடு அவங்க வேறு இடத்துல இருக்கிறாங்க. இந்த இடத்துல இருந்தனால இவங்களை உடனடியாக கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளை உடனே பண்ணியிருக்கோம்.
மீட்கிறது ஈரான் ஒத்துழைப்பு வந்து
இல்லை, அவங்க நாட்டினுடைய பிரச்சனை ஒன்றும் இல்லை. அந்த வார் நடக்கிறதுனால இவங்களுக்கு தொழில் இல்லை, அதனால அவங்க
சார், மார்னிங் நடந்த பயிற்சி முகாமில் உங்க கால் அட்டன் பண்றவங்க சரியான வார்த்தையை பயன்படுத்துறது இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது என்ன?
ஒரு நிமிஷம், நீங்கள் ஏதாவது வந்திருக்காங்களா அவங்கள்ட்ட எந்த விஷயம்னு கேட்டால் அதை கொஞ்சம் கேளுங்க, அப்புறமா உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன்.
அது அது இப்போ இப்போ அவங்க பேசுவாங்க சார். அப்புறம் ரெண்டாவது ப்ரெஸ் மீட் பண்றீங்க.
சரிங்களா? ஆ, ஏன்னா இதுதானே முக்கியம் இன்னைக்கு.
கண்டிப்பா சார், அதுவும் முக்கியமான விஷயம் தான்.
எவ்வளோ இது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா?
இல்லை சார், இப்போ நீங்க அதை உங்களுக்கு வருத்தமா தெரிவிச்சிருந்த மாதிரி இருந்தது.
அது அப்புறம் பேசுவீங்களா?
ரெண்டாவது பேசுங்கிறாங்க. சாரி, தவெகவோட பொதுக்குழுல வந்து விஜய் வந்து செயற்குழுல வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து கொள்கை எதிரான பாஜகவையும் அரசியல் திமுகவையும் கூட்டணியே கிடையாது.
சென்றிருந்தீங்க.
அதே போல வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அசோக்கும் தொடர்ந்து நம்ம பாஜக அவர் வந்து நம்ம கூட்டணி அழைத்து வந்து ஏன்னா.
இல்லை, நான் ஆரம்ப காலத்தில் நான் சொன்னதெல்லாம் உண்மைதான். அதுக்கு பிறகு நேற்று முன்தினம் இப்போ உள்ள செய்திகளை பார்க்கும்போது அவர் விருப்பம் இல்லை அப்படிங்கும்போது எங்களை பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கக்கூடாது, அவருடைய கொள்கையும் அதுதான். அதனால் இதில் எல்லாரும் சேர்ந்து இருந்தால் தானே அது ஒரு நல்லாக இருக்குங்கிற ஒரு கருத்தில் நான் அடிப்படையில் சொன்னேன். இப்போ அவருடைய கருத்தில் மாறுபாடு இருக்குது. அது அவருடைய விருப்பத்தை தெரிவித்திருக்கிறார். அவர் தனியாக நிற்கலாங்கிற முடிவில் அவர் சொல்லியிருக்கிறாரு. அது வந்து அவருடைய சொந்த விருப்பம், அதில் நம்ம கருத்து சொல்ல முடியும்.
அதே போல தொடர்ந்து புதிதாக கட்சியை தொடங்கக்கூடியவர்கள் வந்து பிஜேபியோட பி டீம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது தமிழகத்துல. அதே போல விஜய் கட்சி தொடங்கும் போதும் அவர் வந்து பாஜகவோட பி டீமாக தான் செயல்படுறாங்கன்னாங்க. கமல் வந்து கட்சி தொடங்கும் போதும் அவரும் பிஜேபியோட பி டீமாக தான் செயல்படுறாங்க. ஆனால் தற்போது கமல் வந்து பாத்தீங்கன்னா திமுகவோட மாநில உறுப்பினராக இருக்காரு. இது இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது எல்லாமே ஆளுங்கட்சியினுடைய ஒரு ஒரு பிரச்சாரம் தான். இன்னைக்கு ஆளுங்கட்சிக்கு பிஜேபியை பார்த்தாலே ஒரு பயம். நீ இவ்வளோ நாளும் பேசாமல் இருந்தாங்க நாலு வருஷமும். எப்போ அண்ணா திமுகவுடைய கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி அண்ணா திமுக மீண்டும் இணைந்திருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரே பதட்டத்தில் தான் திமுக சேர்ந்த எல்லாருமே இருக்கிறாங்க. அந்த பதட்டத்தினுடைய வெளிப்பாடு தான் பி டீம்னு முதல்ல சொல்லுவாங்க. இப்போ இவர் மதிப்புக்குரிய விஜய் அவர் இல்லைன்னு சொன்ன உடனே அதை விட்டுட்டாங்க. முன்னால கமலஹாசன் பி டீம்னு சொன்னாங்க. இப்போ திரு கமலஹாசன் அவர்கள் அவர்களுடைய அணியிலே இருக்கிறாரு. அவங்களே அதுக்கு நாடாளுமன்ற உறுப்பினரெல்லாம் ராஜ்யசபா வேற கொடுத்துருக்காங்க. இதனால இருந்து என்ன தெரியுது அப்படின்னா என்ன உங்களுக்கே புரியும். இதுல இருந்து திமுக ஒரு பிரச்சாரம் வே வேண்டாத பிரச்சாரத்தை திமுக எப்பொழுதுமே கையில் எடுத்திருக்குங்கிறது தான் என்னுடைய.
இன்னும் தேர்தலுக்கு
இதே போல இந்த முருகன் மாநாட்டில் வந்து பாத்தீங்கன்னா அண்ணா பெரியார் குறித்து ஒரு வீடியோ வெளியிடப்பட்டது. அதற்கும் வந்து பாத்தீங்கன்னா நடிகர் விஜய் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா அண்ணா பெரியாரை தவிர்த்து தமிழக அரசியல்ல வந்து அரசியல் செய்ய முடியாது. ஏன்னா நீங்களும் தற்போது ஒரு திராவிட கட்சியில இருந்தா பிஜேபி வந்திருக்கீங்க.
இல்லை, அது வந்து ஏற்கனவே பிரச்சனை எல்லாம் பேசி முடிச்சு. வேற நீங்க ஏதோ கேட்டீங்களா?
சார், இப்போ தேர்தலுக்கு என்ன நாள் இருக்கு? இந்த நாள் கேப்பில் விஜய் மறுபடியும் மாறி இந்த கூட்டணியில இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆமாம், இல்லை, அது ஒவ்வொருத்தருடைய விருப்பத்தை அவர் சொல்லியிருக்கிறாரு. இன்னும் பத்து மாதம் இருக்கு, பார்ப்போம். இன்னைக்கு இந்த செய்தியை நல்ல செய்தியாக உங்க எல்லாரும் நல்லா போடுங்க. ஏன்னா ஒரு மிக முக்கியமான விஷயம் இது. நம்ம உதவி செஞ்சுருக்கோம். இல்லை, உதவி செய்வோம், எல்லாருக்கும் உதவி செஞ்சதை சொல்லி பண்ணலை. இருந்தாலும் ஒரு இது வந்து பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு பாகுபாடு இன்றி செயல்படுவதற்கு இது ஒரு உதாரணம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு தேவை. நன்றி, வணக்கம்.
கடைசி கடைசியா இப்ப எடப்பாடி வந்து.